அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், சிரமம், வேதனையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை அனைத்தும் விலகும் நேரமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் அதிசாரமாக ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தற்போது உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் சுமார் ஒரு மாத காலம் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் வலம் வருகிறார். அதை தொடர்ந்து வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் வலுவாக டிசம்பர் மாதத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மிகவும் வலுவாக ஜென்மராசியில் அமர்ந்து வக்ரகதியில் வலம் வரப்போகிறார். அதை தொடர்ந்து மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் வலுவாக ஜென்மராசியை விட்டு முற்றிலுமாக விலகுவாருங்க. எனவே இப்படி பல அதிரடியான மாற்றங்களை குரு பகவானின் அமைப்பில் வலுவாக சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் குருவின் உச்சம் என்பது மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கக்கூடியவர்தான் குரு பகவான். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றம், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகினாலும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் நிறைவாக கிடைக்கிறது. இது பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறது. ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். அஷ்டமத்தை பார்ப்பதால் மிக வலுவாக அஷ்டம பாதிப்புகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உண்டு. தொழில் ஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். எனவே குருவினுடைய இந்த அமைப்பை சரியாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைவாக வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரை இந்த தருணத்தில் பல நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். திட்டமிடுதலை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை கைகூடக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார் குரு. எனவே சரியாகவும் நுட்பமாகவும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு உறுதியாகவே கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சிறு சிறு விஷயங்களை கூட அலைந்து தெரிந்து முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மிதுன ராசிக்காரர்கள் தள்ளப்பட்ட வேளையில் இந்த தருணத்தில் அவை அனைத்தையும் விரைவாகவும் துரிதமாகவும் இந்த தருணத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் செய்து முடிக்க முடியும். உறுதியாகவே நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்கள் உறுதியாகவே இல்லத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான உத்தியோகம் தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக தொழில் ஸ்தானத்தில் வலுவாக கிடைப்பதால் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்துறை ரீதியான வளர்ச்சி மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் பலமுறை முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய, உபரி வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய பல நல்ல சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உத்தியோகத்தில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் அடுத்தடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வருகிறது.
தொழில்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அத்தனை போட்டிகளையும் நெருக்கடிகளையும் மிகவும் எளிதில் சிறப்பாக கையாண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் குரு பகவான் புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட அதில் மிகப்பெரிய அளவிலான லாபமும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் தொழில்துறையில் உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர் குரு பகவான் தான். எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய தனித்திறமை எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கலைத்துறையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஓய்வில்லாமல் உழைக்கும் உங்களது உழைப்பிற்கு சிறந்த பலன் கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைகிறது. சரியாக இந்த தருணத்தை கலைத்துறை ரீதியான பணிகளில் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் மிகவும் சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான நகர்வுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அவநம்பிக்கை விலகுவதோடு மட்டுமல்லாது தொண்டர்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் கூடுதல் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவ மாணவியர் இந்த தருணத்தில் பல போட்டிகளில் பங்கு பெற்று பரிசு பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. கடுமையான உழைப்பில் அதன் பலனை மகிழ்ச்சியாக சந்திக்கும் தருணமாக நிச்சயம் அமைகிறது. மேலும் இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும் அற்புதமான கிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் மிதுன ராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சி வலுவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்து வகையான நிகழ்வுகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.